இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு உண்மையாலுமே ஒரு நல்ல செய்தி வந்திருக்குன்னு தான் சொல்லணும். பெரிய மாற்றம் வந்து காசா தரப்புல இருந்து வந்து ஏற்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்களே திருப்தி படுற அளவுக்கான நல்ல விஷயங்கள் தான் நடந்திருக்குது. அதுலேயும் வந்து இன்னைக்கு ட்ரம்ப்பே வந்து என்ன இருக்காருன்னா அப்படியே திரும்பி இருக்காருன்னு சொல்லலாம். இப்போ ட்ரம்ப் ஆட்சி வந்ததுக்கு பிறகு பார்த்தா நிறைய பிரச்சனைகளை இழுத்து போட்டுட்டு தான் இருக்காரு. தொடர்ச்சியாக வந்து ஒரு பக்கம் வந்து கிரீன்லாண்டுங்கிறாரு, பனாமாங்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து சைனாவோட சண்டை போட்டுட்டு இருக்காரு, அதுக்கப்புறம் காசாவை வேற பிடிச்சிக்கணுங்கிறாரு. எல்லாத்துக்கும் மேல உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் வந்து இப்படி இத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு, மூணு வருஷமாலாம் போயிட்டு இருக்கு. ஆனா அந்த மனுஷன் வந்ததுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாருன்னா உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணாம ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டாரு. ஏன்னா அமெரிக்கா தான் உக்ரைன் ரஷ்யா போருக்கே காரணமானவங்க. உக்ரைனுக்கு நான் சப்போர்ட் பண்றேன், ஆயுதத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சண்டைக்கு சப்போர்ட் பண்ணதே அமெரிக்கா தான், ஜோ பைடன் தான். இப்போ ஜோ பைடனுக்கு பின்னாடி பார்த்தா உக்ரைனை வந்து மிரட்டி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக ட்ரம்ப் பேசிட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது ட்ரம்ப் வந்தது அமெரிக்காவை வளர்த்துறதுக்கு கிடையாது, அமெரிக்காவை போட்டு உடைக்கிறாரு, கீழே தள்ளுறாரு, இதுவரையும் இருந்த வளர்ச்சியெல்லாம் போக்குற அளவுக்கு பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய கருத்து எழுந்திருக்கு. அந்த நேரத்துல தான் நேற்று என்னாச்சுன்னா அந்த அரபு லீக் மாநாடு கூடிச்சு. அதுல ஒரு நல்ல விஷயத்தை அரபு நாடுகள் சொல்லியிருக்காங்க. அதுல எத்தனை சுயநலமான விஷயங்கள் அவர்களுக்கு அதுல இருந்தாலும் சரி, ஆனா அவர்கள் எடுத்த ஒரு முடிவு வந்து நம்ம பாராட்டத்தக்க ஒரு முடிவா இருக்கு. அந்த மாநாடு நடக்கும் போதே ட்ரம்ப் வந்து என்ன பண்ணிட்டாரு, அறிவிப்பு கொடுத்துட்டாரு. ஃபர்ஸ்ட் அந்த மாநாட்டில் அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ட்ரம்ப் அப்படி என்னதான் வந்து காசாவுக்காக அறிவிப்பு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த மாநாட்டில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த எஜிப்ட் ஆகட்டும், சவுதி ஆகட்டும், இன்னும் சில நாடுகள் கத்தாரு, யூஏஇ, ஜோர்டானு, இன்னும் சில நாடுகள்லாம் அரபு நாடுகள், முஸ்லீம் நாடுகள்லாம் சேர்ந்து வந்து பேசினாங்க. பேசும்போது அவங்க நம்ம முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தோம்னா, அவங்க பேச போகிறதே வந்து காசா மக்களை வெளியேற்றாம காசாவை எப்படி புனரமைக்கணும் அப்படிங்கிற திட்டத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ரெண்டாவது வந்து அதில் நமக்கு ஒரு சந்தேகம் இருந்தது என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை வந்து ஆட்சியிலேருந்து வந்து நீங்குங்க, அப்போ தான் காசா வந்து நல்லாயிருக்கும், அதை தான் வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் வலியுறுத்துறாங்க, அதனால் நீங்கள் வெளியே போயிருங்க, ஆட்சியை வந்து கைவிட்டுருங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம், அதோடைய ஆட்சியை வந்து மஹ்மூத் அப்பாஸ் கையில் ஒப்படைச்சோ இல்லை வந்து புது எலெக்ஷன் நடத்தி ஆட்களை நியமிச்சோ என்ன பண்ணிக்கிறோம், காசாவை பார்த்துக்கிறோம், காசா மக்களை என்ன பண்ணுறோம் அதுக்குள்ளேயே வச்சு மீண்டும் கட்டி எழுப்ப சொல்லி நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தாங்க எஜிப்டுன்னு நம்ம சொல்லியிருந்தோமா. நேற்று வந்து மீட்டிங்கில் பேசிட்டு தெளிவாக என்ன அறிவிப்பு கொடுத்துட்டாங்கன்னா, இதுவரையும் சாதாரணமாக சொல்லிட்டு இருந்தாங்க காசா மக்களுக்கு தான் காசாவுடைய இடம் அப்படின்னு பேசிட்டு இருந்த இடத்துல நேற்று ஒரு பெரிய நோ சொல்லிட்டாங்க. அடித்தடியா ஒரு மூஞ்சிக்கு நேராக வந்து பளிச்சுன்னு சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே சான்ஸே இல்லை, காசா மக்கள் காசால தான் இருப்பாங்க, ட்ரம்ப்புடைய பகல் கனவு நிறைவேறவே நிறைவேறாது அப்படிங்கிறதை அங்கே வந்து மாநாட்டிலேருந்து வந்து பகிரங்கமாக சொல்லிட்டாங்க. அதை சொன்னதுக்கு பிறகு உடனே ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா, அவர் ஒரு நியூஸ் வெளியே கொடுக்குறாரு. இதுவரையும் வந்து காசாவை நான் நரகமாக்குவேன், அதுக்கப்புறம் காசாவில் இருக்கிறவங்களெல்லாம் நான் வெளியேற்றுவேன், நான் சொன்னால் எஜிப்ட் கேட்பாங்க, ஜோர்டான் கேட்பாங்க, அதுக்கப்புறம் நான் காசாவை வந்து டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்குவேன்லாம் பேசிகிட்டு இருந்தவங்க இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா ட்ரம்ப்பு, நான் காசா மக்களை பலவந்தமாக வெளியேற்ற மாட்டேன், ஆனால் அவங்க வெளியேறினா அது அவங்களுக்கும் நல்லது தானே, ஏன்னா அவங்க வந்து போய் நல்லா சௌரியமாக வாழலாம்ல, இங்கே இருக்கக்கூடிய இடமெல்லாம் வந்து அழிஞ்சிருக்கே, அதனால நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வெளியே போனால் அங்கே நான் சௌரியங்களை ஏற்படுத்தி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னனோ தவிர நான் வந்து பலவந்தமாக காசா மக்களை இனி எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படிங்கிறத ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னா, நான் வந்து இதை செஞ்சே தீர்வேன்னு சொன்ன இடத்துல நீங்கள் விருப்பப்பட்டால் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆயிருன்னா, இந்த மக்கள் கண்டிப்பாக விருப்பப்பட மாட்டாங்க, அவங்க காசாக்குள்ளே தான் இருக்க விருப்பப்படுவாங்க. அப்போ என்ன ஆகாதுன்னா ட்ரம்ப்புடைய முடிவு எந்த ஒரு பலனும் அளிக்காது. அவ்வளோ பெரிய மாற்றத்தை உடனே வந்து அந்த அரபு லீக் மாநாடு கொடுத்துருக்குன்னா காரணம் என்னன்னா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த ட்ரம்ப்புடைய வாய் தான். அவர் தொடர்ந்து வந்து எல்லா நாட்டிலையுமே பிரச்சனை இழுத்து வச்சு எல்லாருமே ட்ரம்ப்பே வந்து அமெரிக்காவுக்கான சாபக்கேடுன்னு சொல்லிட்டு பேசக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறிடுச்சு. இந்த ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகுதான் அமெரிக்கா இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அதுலேயும் இந்த ஜெலன்ஸ்கியை பார்த்து என்ன பண்ணிட்டாருன்னு, டிக்டேட்டர், அவர் வந்து ஒரு அடக்குமுறையாளர்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, நேற்று பேசியிருக்காரு. அதை பேசினதுக்கு பிறகு வந்து யாரெல்லாம் வந்து உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ வந்து ட்ரம்ப்பை வந்து திட்டிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தா உக்ரைன் ரஷ்யா போரையும் அதே மாதிரி காசா இஸ்ரேல் போரையும் வச்சு தான் அமெரிக்காவில் ஆட்சியை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போய் வந்து உக்ரைனுக்கு ஆப்போசிட்டாக பேசினா என்ன ஆகும், ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணால் என்ன ஆகுமோ அதுதான் இப்போ நடந்திருக்கு. இப்போ அந்த வேலையை பண்ணதுக்கு பிறகுவே வந்து ட்ரம்ப்போடைய மதிப்பு சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சா. இதில் வந்து மறுபடியும் என்ன பண்ணக்கூடாது, வேறு யாரையும் பகைச்சிக்கூடாது அப்படிங்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. காசாவை பகைச்சிக்கிறத பற்றி அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவங்க போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கனடாட்ட, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பக்கம் பார்க்கும்போது சைனாவில் டேக்ஸ் போட்டு டேக்ஸ் போட்டு எல்லாத்துடைய இதையும் வந்து ஏற்றி விட அவங்க பதிலுக்கு வந்து அமெரிக்காவுக்கு டேக்ஸ் போட்டு நூற்றம்பது மடங்கு இரநூறு மடங்குலாம் சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் ஏற்றி விட்டு இப்போ வந்து அமெரிக்காவால் சமாளிக்க முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கு. இவங்க மட்டும்தான் டேக்ஸ் போட முடியும்னு நினச்சிட்டு தான் போய் போட்டாங்க, கனடா மேலேயாகட்டும் சைனா மேலேயாகட்டும். திருப்பி பார்த்தா அவங்க எல்லாருமே டேக்ஸை போட அது பிரச்சனையாக போயிடுச்சு. இப்போ அதே வேலையை சவுதி பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் வந்திருக்கு. ஏன்னா இப்போ வந்து ஆறுநூறு பில்லியன் அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க சவுதி அமெரிக்காவில் ஏதோ ஒரு பிஸ்னஸ் ரீதியாக. அப்போ ஆறுநூறு பில்லியன் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண இருக்கிறாங்க. அவங்க ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க, அது உறுதியாக சொல்கிறாங்க. கண்டிப்பாக கனவுல கூட நினச்சி பார்க்காதீங்க, காசா வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெளியே போக மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா அதை மீறி நம்ம என்ன பண்ண முடியாது, சவுதிகிட்ட வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்க முடியாது. ஒருவேளை அவங்களும் நமக்கு டேக்ஸு அது இதுன்னு போட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனைங்கிறனால சவுதியை வந்து சண்டைக்கு வந்து இழுத்துக்க கொள்ள முடியாதுங்கிறக்காகவே இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்கா வந்து நான் வந்து நான் ஒரு சாஃப்டாக சொல்கிறேன், ஹார்டாக நான் சொல்ல விரும்பலை, நான் வந்து ஒரு மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ டோனு ட்ரம்ப் வந்து இறங்கி வந்திருக்காரு. இது ஒரு பெரிய மாற்றம் தான். இதுக்கு வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக சவுதிக்கு தான் வந்து அந்த கிரெடிட்ஸ் போகும்னு சொல்லலாம். அதுலேயும் சவுதிக்கு வந்து இந்த விஷயத்தை செய்யறதுக்கு என்னென்ன காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம முந்தைய வீடியோலேயே நம்ம பேசியிருப்போம். என்ன சொன்னோன்னா ஆய்வாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் திடீர்னு இப்படி சவுதி வந்து காசாக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வேறு வழி இல்லை. ஒரு முஸ்லீம் சமுதாயத்தில் இருந்துட்டு அதுக்கு நம்பர் ஒன்னான ஒரு இடமா இருந்துட்டு அதுவும் வந்து புனித ஸ்தலம் இருக்கக்கூடிய அக்ஸாவெல்லாம் விட்டு கொடுத்து சவுதி வந்து வேடிக்கை பார்க்க முடியாது. மற்ற நாடாக இருந்தால் கூட வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் பாலஸ்தீனத்தில் ஒரு விஷயம் நடக்கும் போதோ காசாவில் நடக்கும் போதோ இத்தனை பேர் இறந்ததுக்கு பிறகும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறதே சவுதியில் வந்து என்ன ஆகும், பெரும் வந்து புரட்சி கிளம்புற அளவுக்குலாம் வந்து நிலைமை மாறுங்கிறனால வேற வழி இல்லை. அக்ஸாவை காப்பாற்றுற கடமை அப்படிங்கிறது வந்து சவுதிக்கும் இருக்குது. எப்படி சவுதி வந்து மெக்கா மதினாவை காப்பாற்றுறாங்களோ அதே மாதிரி அக்ஸாவுக்கு அவங்களால ஏதாவது ஒன்று செய்ய முடியும்னா அதை செஞ்சுதான் ஆகணும். அவங்களால என்ன செய்ய முடியும்னா நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாவே வேற யாரும் வந்து சவுதிக்காக பயந்தாவது என்ன பண்ண மாட்டாங்க, காசா விஷயத்தில் தலையிட மாட்டாங்க. ஏன்னா காசாவுக்காக யாரும் பயப்பட மாட்டாங்க. வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மஹ்மூத் அப்பாஸ் சொல்கிற பேச்சு கேட்டுட்டு இருப்பாரு. இந்த பக்கம் காசாவில் வந்து அழிச்சு ஒழிச்சிட்டு இருக்காங்க. அதனால பாலஸ்தீனத்துக்காக யாரும் பயப்படாட்டினாலும் சவுதிக்காக பயப்படுற ஒரு நிலைமை வருங்கிறனால சவுதி வந்து இந்த தடவை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. அதோட சேர்ந்து வந்து ரொம்ப முக்கியமாக எதுக்காக இத்தனை நாளாக வந்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய போராளிகளை வந்து ஆயுதத்தை கீழே போடுங்க, ஆட்சியை விடுங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஏன்னா அமெரிக்கா அந்த இடத்துக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இப்போ காசால ஐம்பத்தஞ்சு பில்லியன் அளவுக்கு அழிக்கப்பட்டிருக்கு, ஐம்பத்தி அஞ்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி வந்து எவ்வளோ வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க அமெரிக்காலன்னு பார்த்தா ஆறுநூறு பில்லியனை போய் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஐம்பத்தஞ்சு எங்கே இருக்குது, ஆறுநூறு எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டில் ஒரு பங்கு தான். அப்போ பன்னெண்டு ரூபா அங்கே செலவு பண்ணுறாங்கன்னா இங்கே ஒரு ஒரு ரூபா செலவு பண்ணால் காசாவே என்ன பண்ணிடலாம், கட்டி எழுப்பிடலாம். அப்போ அந்த காசை வந்து சவுதியால் கொடுக்க முடியாதான்னு கேட்டால் தாராளமாக கொடுக்கலாம். கத்தார் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே முந்நூறு பில்லியன் அளவுக்குலாம் என்ன பண்ணாங்கன்னா எண்ணெய் உற்பத்தியில் எடுத்தாங்க லாபமாக. அதே மாதிரி ஒவ்வொரு நாடும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அரபு நாடுகள்லாம் வந்து நல்லா தான் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அவங்க நினச்சாங்கன்னா அந்த ஐம்பத்தஞ்சு பில்லியன் அப்படிங்கிறது தனித்தனியாக கூட வந்து அவங்களால செலவு பண்ண முடியும். அந்த அளவுக்கு தான் வந்து அரபு நாடுகள் இருக்கிறாங்க. இருந்தாலும் பொதுவாகவே என்ன பண்ணுவாங்கன்னா இவங்கெல்லாம் செலவு பண்ண மாட்டாங்க. அதனால தான் காசாவில் இருக்கக்கூடிய யூஎன்ஆர்டபிள்யூஏக்கு யார் காசு கொடுத்துட்டு இருந்தான்னு பார்த்தா அமெரிக்கா காசு கொடுத்துட்டு இருந்துச்சு, கனடா காசு கொடுத்துட்டு இருந்துச்சு, இவங்க எல்லாம் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க, இஸ்ரேல் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. பாலஸ்தீன மக்கள் தான் ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக ஒரு அமைப்பை ஃபார்ம் பண்ணி அதுக்கு நாங்கள் காசை கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் உதவுறோம்னு சொல்லிட்டு இவங்க கொடுக்குறாங்கன்னா பிரச்சனை பண்ணுறதே இவங்க தான். பாலஸ்தீன மக்களை சாப்பிட விடாமல் போர் செஞ்சு கஷ்டப்படுத்தி போட்டு அதுக்கப்புறம் யூஎன்ஆர்டபிள்யூஏக்கு வந்து காசை கொடுத்துட்டு இருப்பாங்க அமெரிக்காவும் இஸ்ரேலும். அந்த ஒரு நல்ல பேரை வாங்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சவுதி ஆகட்டும் கத்தார் ஆகட்டும் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா இப்போ ஐம்பத்தஞ்சு பில்லியன் வந்து தேவைப்படுது காசாவை மீண்டும் கட்டமைக்கிறதுக்கு. அது எல்லாத்தையும் நாம் போட வேண்டாம், நம்ம என்ன பண்ணிடலாம்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, அமெரிக்கா அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் வெளியே போட்டுங்கிறாங்க. வெளியே போனால் என்ன ஆகும், வெளியே போனால் அவங்க காசு போடுவாங்க. அப்போ அந்த ஐம்பத்தஞ்சு பில்லியனை வந்து நான் ஒரு பத்து பில்லியன் போடுறேன், நீ ஒரு பத்து பில்லியன் போடுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேல் காசு போடும், அமெரிக்கா காசு போடும், எல்லா நாடுகளுமே காசு போடுவாங்க. அமெரிக்கா போட்டுச்சுன்னா அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டுக்கு பிரான்ஸ் வரும், கனடா வரும், இவங்க எல்லாருமே போடுவாங்க. போடும் போது என்ன ஆகும்னா அந்த ஐம்பத்தஞ்சு பில்லியனை வந்து என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் ஆளுக்கு ஒரு கொஞ்சம் கை காசு போட்டு அப்படியே வந்து செஞ்சு விட்ருவாங்க. ஆனால் அந்த ஒரு தேவைக்காகத்தான் இவ்வளோ இறங்கி போயிட்டுருக்கு இந்த கத்தார் ஆகட்டும் சவுதி ஆகட்டும். ஆனால் இந்த இடத்துல இவங்க அறிவிப்பு கொடுக்கும்போது என்ன தெரியுதுன்னா அந்த ஐம்பத்தஞ்சு பில்லியன் நம்மளால் செய்ய முடியாதா? அதை நாமளே பார்த்துக்கலாம். அதுக்கொசரம் எதுக்கு அவங்களுக்கு நம்ம பயந்து போனோம்? அந்த ஐம்பத்தஞ்சு பில்லியன் நமக்கு வந்து அவங்கள்ட்ட எதிர்பார்த்தாதான் அவங்க சொல்கிறத நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க, மக்களை வெளியேற்றுங்க அப்படிங்கிறாங்க, அதே கம் ஆட்சியாளர்களை வந்து மாற்றுங்கிறாங்க, நிறைய விஷயத்த சொல்கிறாங்க. அதை நம்ம கேட்கணும். ஆனால் அந்த ஐம்பத்தஞ்சு பில்லியன் நாமளே போட்டுக்கிறோன்னா அந்த விஷயத்தில் நீ தலையிடாத, நான் பார்த்துக்கிறேன், அமெரிக்கா எங்களுக்கு தெரியும் அவங்கள என்ன பண்ணும் அப்படிங்கிறதை வந்து சொல்ல முடியும். அதுவும் அமெரிக்கா சப்போர்ட்லாம் இல்லைன்னா கண்டிப்பாக இவங்களே தான் எல்லாமே போடுற மாதிரி இருக்கும்போது சவுதிக்கு வந்து அந்த ஒரு முடிவு வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு இது மூலமாக நமக்கு தெரிய வருது. ஏன்னா இவ்வளோ தைரியமாக ஒரு நோ சொன்னதில்லை, சும்மா வந்து அறிக்கையை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அறிக்கையெல்லாம் கொடுக்கல, முடியாது, அவங்க போக மாட்டாங்க, நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படிங்கிறதை வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் இப்போ ட்ரம்ப்பு வந்து என்ன இருக்காரு, இறங்கி வந்திருக்காரு. நிறைய மாற்றங்கள் வந்திருக்குது. அதனால் ட்ரம்ப் எடுக்கக்கூடிய முடிவுகளை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.